இந்த கோயிலுடைய ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா கொடிமரம் வச்சுருக்காங்க மக்களே. இப்போ அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார். அதே மாதிரி இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சில சிலைகள்லாம் இருக்குது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த சிலைகள் எல்லாமே முழுக்க முழுக்க கற்களால் ஆனது மக்களே. நீங்களே பாருங்கள், இந்த கொடிமரம் முழுக்க முழுக்க கற்களால் ஆனது. இது ஒரே கற்களாக இருக்கா அல்லது பல கற்கள் யூஸ் பண்ணாங்களான்னு தெரியல. பட் ஆனால் நீங்களே பாருங்கள், இதில் வந்து அட்டாச்மெண்ட் எதுவுமே இல்லை. ஒரு கல்லுக்கு இடையில இன்னொரு கல் வந்து வச்சுருந்தாங்கன்னா அட்டாச்மெண்ட் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டுமே இல்லை. நீங்களே பாருங்கள், நீங்களே கவனிங்க. ஸோ இந்த ஒரு கொடிமரத்தை வந்து இதை வச்சு பார்க்கும்போது ஒரே கல்லில் இந்த கொடிமரத்தை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நீங்களே பாருங்கள். சரி வாங்க மக்களே, நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே மாதிரி என்னென்ன இருக்குங்க. ஹாய் ஹலோ மக்களே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாம் எங்கே இருக்கிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்கள் பழமையான ஒரு கோவிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையாயிருச்சுங்க. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இந்த கோயில் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுக்க முழுக்க கற்களால் ஆனதுங்க. அத்தனையுமே கற்களால் ஆனதுங்க. ஸோ இந்த கோயில் என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். ஸோ இன்றைக்கி விசேஷம் இல்லை போல் இருக்குது. ஸோ நாம் வேறு ஒரு நாள் கண்டிப்பாக விசேஷம் இருக்கிற அன்றைக்கி இந்த கோயிலை வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ எல்லா ஹிஸ்ட்ரியும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கருடன் சிலை. ஸோ இது பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் மக்களே. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து 1000 வருடங்கள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுடைய இந்த வடிவமைப்பை பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கற்களாலேயே ஆனது. இங்கே பாருங்கள், கற்களை பயன்படுத்தி இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலினுடைய பின்புறத்தையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அனுமன் சிலை இருக்குது.
இப்போ இந்த வடிவமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது எந்த அளவுக்கு வந்து இது பழமையான கோயில் அப்படிங்கிறது. இந்த கோயிலுடைய பேர் பாருங்க, ஸ்ரீதேவி பூதேவி சமேதா ஸ்ரீ வாசுதேவா பெருமாள் சன்னதி. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிங்களா மக்களே? இந்த கோயிலில் எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். அதுவும் வந்து முன்னாடி கோயிலுக்கு முன்னாடியே வந்து அங்கே இருக்கு மக்களே. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலினுடைய அந்த கருவூலத்துக்கு போகக்கூடிய அந்த முன்னாடியே இருக்குது மக்களே. கருவூலத்துக்கு பக்கத்துலேயே ரெண்டு விநாயகர் வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து நாமம் போட்டிருக்காங்க. நீங்களே பாருங்கள், விநாயகருக்கு நாமம் போட்டிருக்காங்க. ஸோ மற்ற கோயிலில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸோ இந்த ஒரு கோயிலை நீங்கள் வந்து இதை பார்க்க முடியும் கண்டிப்பாக. சரி மக்களே, நம்ம இந்த கோயிலுடைய விசேஷத்தை அன்னைக்கு வந்து இந்த கோயிலை பற்றின முழு டீட்டெயில் நம்ம சேகரித்து நம்மளோட வீடியோவில் பதிவிடுவோம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோயில்கள், கோயிலுடைய வரலாறு, சாமியோட வரலாறு, இதை பற்றி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சரி மக்களே, நன்றி, வணக்கம்.
எடுத்துட்டு.